Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு MBA படித்த ஆள் வந்து எண்ணெய் வீட்டில் வந்து எண்ணெய் வாங்குறதுக்கு அனுப்புகிறாங்க. வீட்டில் சொல்லிவிடுறாங்க, எண்ணெய் வாங்கினீன்னா நீ போய் ஸ்டோர்ல எல்லாம் வாங்கிட்டு வந்துடாத, இந்த தூக்கு எடுத்துகிட்டு போ, நம்ம எண்ணெய் ஆட்டுற பக்கம் போய் வாங்கிட்டு வா, அதுதான் நல்ல சுத்தமான எண்ணெய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க MBA படித்தவங்க, நீங்கள் என்னம்மா அப்படி சொல்கிறீங்க, எவ்வளோ கம்பெனிகள் எப்படி வந்து போட்டு இந்த எண்ணெயெல்லாம் விற்கிறாங்க, எவ்வளோ விளம்பரம் வருது, நீங்கள் என்ன சுத்தமான எண்ணெய் செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், தம்பி நம்ம வந்து ஒரு எண்ணெயை வந்து ஒரு தேங்காய் எண்ணெய்ன்னு வச்சுக்குவேன், அந்த தேங்காயை உடச்சி தேங்காய் வந்து நல்லா காய வச்சு அதில் வந்து பூஞ்சாலாம் வராமல் பார்த்து அப்புறம் அதெல்லாம் பொறுக்கி காய வச்சு எண்ணெய் ஆட்டி, எண்ணெய் ஆட்டின பிறகு வந்து நம்ம வெயில வச்சு அப்புறம் வந்து தான் நம்ம வந்து எண்ணெயை உபயோகப்படுத்துகிறோம். இவ்வளோ சுத்தம் பார்த்து பண்ணுறோம். இதுவே பார்த்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு எண்ணெய் சிக்கடிச்சிருது, நாற்றம் வருது. ஆனால் பாட்டிலில் போடுற எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குது, எந்த சிக்கு வாடையுமே அடிக்கிறதே இல்லை. அப்போ அது எண்ணெயா எண்ணெய் இல்லையான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால எனக்கு அந்த எண்ணெய் வேண்டாம் அப்படின்னோடனே இந்த MBA பையன், ஓ இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னோடனே அப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, தம்பி நம்ம வந்து மாதக்கணக்காக வருஷக்கணக்காக ஒரு எண்ணெயை ஆட்டி வச்சு பிரயோஜனம் இல்லை. நம்ம என்ன பண்ணுறோன்னா தோட்டத்தில் உழுற காயை வந்து நம்ம என்ன நல்ல முத்தின காயாக எடுத்துக்கிறோம், தண்ணி ஆடாத காயாக எடுத்து அந்த காயெல்லாம் வெட்டி போட்டு நல்லா வெயில் அடிக்கிற காலத்தில் நல்லா காயை போட்டு எடுத்து அதில் தான்ப்பா எண்ணெய் செய்கிறோம். நீ நினைக்கிற மாதிரி சும்மா அதுக்கு வந்து சாதாரணமாக அந்த எண்ணெய் வரதில்லை. அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கும் நீடிக்காது, ஒரு 6 மாதத்துக்குள்ளே சிக்கு வாடை அடிச்சிடும், கெட்டு போக ஆரம்பிச்சிரும் அப்படின்பா. ஓ அப்படியாம்மா அப்படின்ட்டு, சரி இப்போ எனக்கு வந்து எண்ணெய் வேணும், நான் வந்து செக்கில் எண்ணெய் ஆட்டை கொடுத்துருக்கேன், நீ போய் இந்த தூக்கு எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னோடனே இந்த பையன் வந்து செக்கில் ஆடுற அந்த பக்கம் போகிறாப்புல. போனோடனே இவர் வந்து வெளில ஒருத்தர் உட்காந்துருந்தாரு. வெளில உட்காந்துக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் இந்த பையன் வந்து, அண்ணா எங்கள் வீட்டிலேருந்து இந்த வீட்டிலேருந்து வந்திருக்கேன், தூக்கு கொடுத்துருக்காங்கன்னா எண்ணெய் கொடுங்க அப்படின்னோடனே, சரிப்பா இருங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் அந்த ஒரு போடுறாரு. என்ன சத்தம் அப்படின்னா, ஓ என்ன அந்த மாதிரி இந்த மாடு ஓட்டுற சத்தம் அப்படி பண்றாரு. பண்ணோடனே இவரு, என்னண்ணே என்ன சத்தம் பண்றீங்க அப்படின்னோடனே, இல்லப்பா உள்ள மாடு நின்று போச்சு, அதனால இந்த சத்தம் கொடுத்தோடனே அந்த மாடு வந்து திருப்பி சுத்த ஆரம்பிக்கும் அப்படின்னோடனே, அது எப்படிங்க உங்களுக்கு மாடு நின்றுச்சு அப்படின்னு தெரியும் அப்படின்னதுக்கு, இல்லை எனக்கு தெரியும் மாடு நின்றுச்சுன்னா ஒரு சவுண்டு வரும், அந்த சவுண்டு நின்னா எனக்கு தெரியும் மாடு நிக்குதுன்னு, அப்போ நான் வந்து இந்த சவுண்டை நான் திருப்பி கொடுத்தோடனே மாடு வந்து நடக்க ஆரம்பிச்சிரும்ப்பா அப்படின்னோடனே, ஐயோ என்ன ஸ்ட்ராட்டஜியா இருக்கு, நீங்க இந்த வெளியில உட்காந்துக்கிட்டே உள்ள இருக்கிற விஷயத்த அவ்வளோ கண்ட்ரோல் பண்றீங்களா அப்படின்ட்டு இந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம் எண்ணெய் வாங்கிட்டு போறாப்புல. போகும்போது இந்த பையனுக்கு தோணுது என்னமோ குழப்பமா இருக்கேன்னு சொல்லி திருப்பி வந்து, சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, நீங்க சத்தம் போடுறீங்க மாடு போகும்னு, ஆனா உள்ள மாடு வந்து சுத்தாம வெறும் தலைய தலைய ஆட்டிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி தெரியும் அது சுத்துதா சுத்தலையான்னு? இல்லப்பா, என் மாடு நின்ன உடனே என் மாட்டு கழுத்துல வந்து ஒரு மணி கட்டியிருக்கேன், அந்த மணி சத்தம் நின்று போயிடும். எப்ப அந்த மணி சத்தம் நிக்குதோ அப்போ வந்து என்னோட மாடு நடக்கலைன்னு எனக்கு தெரியும். அதனால நான் வந்து அந்த சத்தம் போட நடக்கணும். இல்ல சார், அந்த மாடுக்கு ஒரு திடீர்னு தலையை ஆட்டணும்னு தோணுன்னு வச்சுக்கோங்க, நின்னுக்கிட்டே சும்மா சும்மா தலையாட்டிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன கிடைக்காதுல்ல, நீங்க நினைச்ச மாதிரி என்ன அவுட்புட் வராதுல்ல சார் அப்படின்னோடனே அந்த அண்ணா சொன்னாரா, என் மாடு என்னப்பா MBAவா படிச்சிருக்கு அந்த மாதிரி பொய் சொல்றதுக்கு, அந்த பொய்யெல்லாம் சொல்லாதப்பா, நான் சொன்னா கண்டிப்பா செய்யும் அப்படின்னோடனே அப்படின்னு சொன்னாரு. இந்த பையன் வந்து ஷாக் ஆகி வந்துடுறாரு. நிறைய விஷயங்கள் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து படிச்சிருக்கோம் எல்லா விஷயம் தெரியும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, படிக்காம பண்ற வேலையை வந்து படிக்காதவங்க வேலை வாங்குற தினுசே வேற. ஏன்னா அவங்களுக்கு அதோட நுணுக்கங்கள் தெரியும். நம்ம வந்து தியரி வேஸ்டா மட்டும்தான் பார்க்குறோம், அவங்க தியரி இல்லாம அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்லயும் பார்க்குறாங்க. ஸோ நம்ம இதையும் கலந்துக்கணும் அதையும் கலந்துக்கணும். ஒரு வழி மட்டுமே வந்து வெற்றி கிடைக்காது. ஓகேயா? தலைப்பு உறவு. மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடியுமோ அவர்களே நமக்கு கிடைத்த உன்னதமான உறவு. இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன்ல நமக்கு. Thank you Dinesh.